Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று மீண்டும் ஒரு முறை அண்ணனுடன் உரையாடப் போகிறோம். வணக்கம்.
வணக்கம் நடராஜ்.
சமீபத்தில் வெளியான சினிமா பாடல்கள்லாம் முந்திக்கிட்டு im sorry ayyappa அப்படிங்கிறதான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டு வந்து இப்போ கூட ரிலீஸ் ஆகலை, அது வந்து இதுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பாட்டை இப்போ வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் எதாக இருக்கும்?
டைவர்ஷன் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி இதை கடந்து போக முடியல. சில நேரங்களில் சில வருடங்களுக்கு முன்னதாக நடந்த நிகழ்வுகள் கூட அப்பப்போ வெளிச்சம் பெறுவது என்பது இயல்பு தான். இது இந்த படம், இந்த பாட்டு அப்படி இந்த மாதிரி இல்லை. திடீர்னு பார்த்தோன்னா நேசமணி தலையில் சுத்தியல் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் ஆச்சு. Save Nesamani, pray for Nesamani ஆச்சு இல்லை சில வருடத்துக்கு முன்னதாக.
ஆமாம்.
திடீர்னு பார்த்தோன்னா ஏதோ ஒரு பாட்டு, பழைய காலத்தில் வந்த ஒரு பாட்டு, மணப்பாறை மாடு கட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை வந்து திடீர்னு எடுத்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ஸோ எப்போ எந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயம் எங்கேருந்து ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்கான அந்த ரூட் காஸை நம்ம வந்து பேக் சர்ச் பண்ணி போகும்போது அதற்கு பின்னாடி அகஸ்மாத்தாக சில காரணங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் எந்த விதமான இன்டென்ஷனும் இல்லாமல் இருக்கக்கூடிய காரணங்களும் நம்மளால் பார்க்க முடியுது. சில நேரங்களில் பிளான்டாக இந்த மாதிரியான கேம்பெயின்ஸை சில பேர் சீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இஷ்யூக்கு வருவோம். இந்த இஷ்யூவில் இந்த பாடல் சில வருடங்களுக்கு முன்னதாக பாடப்பட்ட பாடல்.
ஆமாம்.
அப்போது இது ஏன் கவனம் பெறலை அப்படின்னா, அப்போ இவங்க நிறைய பாடல்கள் பாடினாங்க. நிறைய பாடல்கள் பாடுவதற்கான ஒரு மேடையை pa ranjith அமைச்சு கொடுத்தாரு. நான் இப்போ ரேடியோவில் ஒர்க் பண்ணேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒட்டுமொத்த casteless collective டீமையும் நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன், இன்க்ளூடிங் இசைவாணி.
ஓகே.
ஓகே, ஸோ இவங்க அந்த மார்கழியில் மக்கள் இசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகனோட முதன் முதலாக இவங்க லான்ச் ஆன போது ரஞ்சித் என்ன சொன்னார்னா, காலம் காலமாக இங்கு சபாக்களில் எங்களுக்கான உரிமை மறுக்கப்படுது, நாங்கள் வந்து எங்களுடைய இசையை பாடுறதுக்கான ஒரு மேடைகளை நாங்கள் அமைக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல நடத்துனாங்க. If I'm not wrong, CSI Bain school, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய பெரிய கிரவுண்ட்ஸ் எடுத்து அங்கே பார்த்தோன்னா ஒரு பக்கம் மாட்டுக்கறி திருவிழா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கள் இசை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் பண்ணார். ரஞ்சித்துடைய கோபம் சரியா தப்பா அப்படிங்கிறத நான் ஒரு ரெண்டே கேள்விக்குள்ளார முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த சபாக்கள்னால தான் இவங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது அப்படின்னு ரஞ்சித்தை நம்ப வச்சது தான் இங்கே இருக்கக்கூடிய திராவிடத்தினுடைய வெற்றியாக நான் பார்க்குறேன். 10 சபாக்கள் இருக்கு. அந்த சபாக்கள்ல தொடர்ந்து கர்நாடக இசையே பாடுறாங்க, அல்லது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத உங்க மண்ணுக்கு புரியாத இசையை நீங்க நம்பக்கூடிய ஒரு இசையை அவங்க பாடுறாங்கன்னு வச்சுப்போம். அது போக மீதம் இருந்த இடங்கள் எல்லாத்துலேயும் உங்களுடைய இசை ஏற்கப்படுவதற்கான சூழல் இல்லாமல் பண்ணது இந்த 10 சபாக்களுடைய வெற்றி நீங்க சொன்னீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்போது இங்கே இருந்த மற்ற இடைநிலை சாதிகள் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, அப்போ இங்கே இருக்கக்கூடிய மற்ற இடைநிலை சாதிகளுக்கு சொந்தமான அரங்கங்கள் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, அங்கெல்லாம் நீங்கள் கேட்கலையா? அப்போ அங்கெல்லாமும் உங்களை நிராகரிச்சாங்களா? இங்கே இருக்கக்கூடிய ஆர்ஆர் சபா, மியூசிக் அகாடமி, இல்லை நாரதகான சபா, what ever, இன்னும் எத்தனை சபாக்கள் இருக்கோ அந்த அத்தனை சபாக்களையும் நீ சேர்த்துக்கோ, மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கோ. இந்த சபாக்களில் உங்களுக்கு இடம் கிடைக்கல. ஆனால் இந்த சபாக்கள் சென்னையில் இருக்கிறது நமக்கு தெரியும். மற்ற ஊர்களில் ஏன் இது நடக்கல? ஸோ அப்போ வழக்கம் போல இந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு பாப்பானை திட்டு கல்லாவை கட்டு.
கட்டு.
ஸோ அதுதான் உங்களோட ஸ்ட்ராட்டஜி. ஸோ ஓகே, சாஃப்ட் டார்கெட்டு, அடிச்சா திரும்ப அடிக்க மாட்டாங்க, வீட்டு வாசல்ல வந்து நின்று கோவமா சண்டை போடாமல் கத்திட்டு மட்டும் போயிடுவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான டார்கெட் அடிச்சிட்டீங்க. அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த மார்கழியில் மக்கள் இசை அப்படின்னு நீங்கள் நடத்தும் பொழுது நீங்கள் கூடுதலாக என்ன பண்ணீங்க அப்படின்னா, மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் நடத்துனீங்க, ஒரு நாடக குழு எடுத்து. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மஞ்சள்ங்கிறது வந்து எதனுடைய குறியீடு? உனக்கு பொதுவாகவே மஞ்சள் அப்படின்னா பாமகவினுடைய சாதிய குறியீடாக, அவங்களுடைய நிறமாக, வன்னியர் சங்கத்தினுடைய நிறமாக நீங்கள் எடுத்துக்கலாம். பொதுவாக மஞ்சள் கலர் அப்படின்னாலே மஞ்சள் படை, மஞ்சள் வீரன் இப்படிலாம் வந்ததுனாலே அது வந்து பாமக அல்லது வன்னியர் ரிலேட்டடான ஒரு விஷயம். மஞ்சள்ங்கிற பேர்ல நீங்க ஒரு நாடகம் நடத்துனீங்க. அந்த நாடகம் எதை பற்றிய நாடகம்னா, காலம் காலமாக மலம் அள்ளுபவர்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு நாடகம்.
ஓகே.
குறிப்பாக சொல்லணும்னா கர்நாடகா மாநிலத்தில் இருந்த ஒரு மலம் அள்ளக்கூடிய ஒரு பெண், அவங்க அதுக்கு பிறகு ஏதோ ஒரு விருதெல்லாம் வாங்கினாங்க. நான் சொல்றது மத்திய அரசு அவங்கள வந்து கௌரவிச்சது. அவங்களுடைய வாழ்நாளில் அவங்க மலம் அள்ளும் பொழுது அவங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்கள், அந்த மலக்குடைய அவங்க தலையில சுமந்து போகும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட விஷயங்களை மஞ்சள்ங்கிற பேர்ல ஒரு நாடகமாக பண்ணாங்க. ஓகே, ஏன் அதுக்கு எனக்கு இவ்வளோ நல்லாவே நினைவில் இருக்குன்னா, நான் அந்த வருஷம் விகடன் விருது வாங்கும் பொழுது நான் அந்த மேடையில் இவங்களுக்கு விருது கொடுத்தாங்க விகடன் சார்பாக. அப்போ அந்த மேடைக்கு இந்த குழுவினர் வந்து விருது வாங்கினாங்க. ஓகே, ஸோ அந்த மஞ்சள்ங்கிற பேரை வச்சு நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க அப்படின்னா, மஞ்சள்ங்கிறது இங்கே புனிதத்தினுடைய நிறமாக பார்க்கப்படுது, மஞ்சள்ங்கிறது மங்களகரமான நிறமாக பார்க்கப்படுது, ஆனால் மஞ்சள்ங்கிறதுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னீங்க. நான் என்ன சொல்றேன், நாங்கள் ஒடுக்கப்பட்டோம், நாங்கள் நசுக்கப்பட்டோம், எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. ஆனால் இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக எல்லோரும் கை காட்டுவது போல வசதியான ஒரு இலக்கை நோக்கி நீங்க டார்கெட்டை நோக்கி கை காட்டுறீங்களா, அந்த இடத்துல தான் இங்க பிரச்சனை இருக்கதா நான் பாக்குறேன்.
பிராமணர்களை கை காட்டுறாங்க.
அஃப்கோர்ஸ், எப்படி காலம் காலமாக ஊருக்கு வெளியில் இங்கு காலனி குடியிருப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சேரி குடியிருப்புகள் இருந்ததாக நீங்க நம்புறீங்களோ அல்லது இருக்கிறதோ, அதே போலதான் ஊருக்கு ஏதோ ஒரு இடத்தில் அக்ரஹாரங்கள் இருந்தது. நீங்க ஒரு பக்கம் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை இப்படி வாழணும்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க உங்களை ஃபோர்ஸ் பண்ணி தள்ளின மாதிரி அவங்க அவங்களுக்குள்ளாரே ஒரு பவுண்டரியை போட்டுட்டு அவங்க வாழ்ந்தாங்க. அவங்கள யாரும் ஃபோர்ஸ் பண்ணல. But at the same time அவங்களும் அவங்க பவுண்டரிக்குள்ளார தான் வாழ்ந்தாங்க. பட் இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த அக்ரஹாரத்துக்கும் இந்த சேரிக்கும் பிரச்சனையே கிடையாது. நடுவுல இருந்த ஊருக்கும் இந்த அக்ரஹாரத்துக்கும், நடுவுல இருந்த இந்த ஊருக்கும் இந்த சேரிக்கும் தான் பிரச்சனை இருந்தது. அதை இங்க பேசவே மாட்டேங்கிறோம். அதுதான் இங்க மிக முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கஷனா நடந்திருக்கணும். அதை இங்க பேசாம சேரிகள் இங்க இருந்ததற்கு காரணம் ஊருக்குள்ள இருந்த அக்ரஹாரங்கள் தான் சூப்பரா ஈஸியா பழிய போட்டு தப்பிக்கிறீங்கல்ல, அது இங்க ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஏன்னா இங்க இருந்த 100 பேரு இங்க இருந்த 1000 பேரை அடக்கி வச்சு ஒதுக்கி வச்சு அவங்க பவுண்டரி பிரிக்கல. இந்த 1000 பேருக்கும் இந்த 100 பேருக்கும் நடுவில் பல ஆயிரம் பேர் இருந்தான்ல, அவனா என்ன ஆனா? அவனை பத்தின வரலாறே இங்க இருக்க மாட்டேங்குது. அவன் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இங்க விவாதமாக மாறவே மாட்டேங்குது. அப்படின்னா இடைநிலை சாதிகளை திட்டணுமானா அது கிடையாது. நான் சொல்ல வர்றது இந்த டிஸ்கஷனை ஏன் பண்ண மாட்டேங்கிறோம்? காலம் காலமாக மார்கழியில் மக்கள் இசை அப்படின்னு சொன்ன உடனே சபாக்கள் எல்லாம் அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, அவாக்களோட தான் சபாக்கள் இருக்குது, அதனால நாங்கள் வந்து புதிதாக பண்றோம் அப்படின்னீங்க. அது இல்லை.
அதை தாண்டி எத்தனை மாற்று சாதியை சேர்ந்தவர்கள் இந்த மக்கள் இசையை கொண்டாடினாங்க, எத்தனை பேர் இங்கு பறை இசையை கொண்டாடினாங்க, எத்தனை பேர் வந்து இந்த மாதிரியான கலைஞர்களுக்கு, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு மேடை அமைச்சு கொடுத்தாங்க, இதெல்லாத்தையும் பற்றி பேசணும்ல, அதை நம்ம பேசுறது கிடையாது. ஸோ இப்படி உருவாக்கப்பட்ட இந்த casteless collective, ரஞ்சித் அவர்களால் உருவாக்கப்பட்ட அவருடைய பிரெயின் சைல்டான அவருடைய neelam ப்ரொடக்ஷன் சார்பாக லான்ச் பண்ணப்பட்ட இந்த பர்டிகுலர் அந்த கேஸ்லெஸ் கலெக்டிவ்ல அவங்க உருவாக்கின பல பாடல்களில் ஒரு பாடல் தான் இந்த பாடல். ஓகே, ஸோ இதை எழுதினவர் யாருன்னா அறிவு, therukural arivu.
ம். சரி.
ஸோ பல படங்கள்ல இன்னைக்கு முன்னணி பாடலாசிரியராக இருக்காரு. ஸோ அவர் இந்த மாதிரி எழுதுனதுல எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அவருடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே அவர் ஒரு லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம், ஒரு லிபரேஷனாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு நபர். அப்போ இந்த ஐயப்ப மலைக்கு, ஓகே, சபரிமலைக்கு பெண்கள் போகலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்து அது தொடர்பாக எழுந்த போராட்டங்கள், சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட், இது எல்லாமே உனக்கு நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்டிவிஸ்ட் அப்படிங்கிற பேர்ல நாங்க போயே காட்டுவோம், அதாவது அவங்களுக்கு பக்திலாம் கிடையாது, நான் பெண் நான் வரக்கூடாதா அப்படின்னா நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கு பேர் பக்தி கிடையாது. சபரிமலைங்கிறது நான் ஆனா பெண்ணா, நீ எனக்கு தடை போட்டால் அதை நான் உடச்சு காட்டுவேங்கிறதுக்கான இடம் கிடையாது, அது பக்திக்கான இடம். நீ சபரிமலைக்கு போயிருக்கியா?
நான் போனதில்ல சார்.
ஓகே, என்னோட லைஃப்ல நான் ஒரு 3 தடவை போயிருக்கேன். இன்னொன்று என்னுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா தான். ஸோ சாஸ்தாங்கிறது இன்னொரு வடிவத்தில் பார்த்தீங்கன்னா ஐயனார்னு சொல்றாங்க. சாத்தையன், சாத்தனார், சாஸ்தா, அதுதான் வந்து ஐயப்பனாக வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்குது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வளைவில் அங்கே ஐயப்பனுடைய படம் தான் வரையப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இப்போ கோவிலை ரெனோவேட் பண்ணி கட்டினாங்க. நம்மளுடைய முன்னாள் பாஜகவில் இருந்த தலைவர், ஒரு முக்கியமான தலைவர் திருநாவுக்கரசர் எம்பி இருக்கார் இல்லையா, அவருக்கும் அதுதான் குலதெய்வம். ஸோ அவர் அங்கே வந்திருந்தார். அவருடைய தலைமையில் தான் கும்பாபிஷேகமே நடந்தது. அந்த கோவில் இப்போது எப்படி கட்டப்பட்டிருக்குன்னா, டிப்பிக்கலி ஒரு ஐயப்பன் கோவில் எப்படி கட்டுவாங்களோ அப்படி தான் கட்டியிருக்காங்க. ஸோ ஐயப்பனோட இந்த விஷயத்தை என்னால் பர்சனலாக ஏன் ரிலேட் பண்ண முடியுதுன்னா, 3 வருஷமாக நம்ம மலைக்கு போகலைனாலும் ஒவ்வொரு வருஷமும் இந்த லாஸ்ட் 2 வருஷமாக வீட்டில் என்னுடைய பெரியப்பாக்கள் 2 பேர் தவறிட்டாங்க. ஸோ மலை ஏறக்கூடாது, இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்ததுனால போக முடியல. 2 வருடமாக எனக்கு பிரார்த்தனைகள் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. எப்படா போவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இந்த ரஞ்சித்துக்கும் இந்த சமூகத்துக்கும் இருக்கிற பிரச்சனை, இசைவாணிக்கும் இந்த சமூகத்துக்கும் இருக்கிற பிரச்சனை, therukural arivuக்கும் இந்த சமூகத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாத்தையும் தாண்டி நான் கேட்கக்கூடியது ஒரே ஒரு கேள்விதான். எப்படி உங்களுக்கு பிராமணர்கள் சாஃப்ட் டார்கெட்டோ அதே மாதிரி உங்களுக்கு ஐயப்பன் சாஃப்ட் டார்கெட் ஆயிட்டாரா? என்னுடைய கேள்வி அதுதான். ஐயப்பனை பார்த்து im sorry ayyappa, நான் உள்ள வந்தா தப்பாப்பான்னு ஏதோ நீங்க ஒரு வாய்க்கு வந்தது நீங்க பாடுறீங்க, கேட்டா அது வந்து விடுதலை, அது வந்து எங்களுடைய உரிமை, அது வந்து எங்களுடைய சுதந்திரம், கருத்து சுதந்திரம் அப்படின்லாம் பேசுறீங்க. இது போன்ற ஒரு பாடலை இதற்கு முன்பாக எந்த ஒரு கடவுளை பார்த்து நீங்க பாடியிருக்கீங்க? இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. ரொம்ப சிம்பிள். இப்போ ஒவ்வொரு மதத்திலும் பெண்ணடிமைத்தனம் இருக்குதா இல்லையா? அவங்கவுங்களுடைய மதத்துக்கான பாணியில அது இருக்குது. ஓகே, எத்தனை திருமணங்கள் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், அதற்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லைன்னு சொல்லுது ஒரு மதம். ஒரு மதம் என்ன பண்ணுது, பெண்களை அவங்களுடைய முகத்தை காட்டக்கூடாது, அவங்களுடைய உடலை காட்டக்கூடாது, முழுவதுமாக மறைக்கணும்னு சொல்லுது ஒரு மதம். அது மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கும் 1000 ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. மாஸ்டர்பேஷன் பண்றது தவறுன்னு சொல்லக்கூடிய விஷய ஒரு மதம் வந்து தன்னுடைய இறை நூல்ல எழுதி வைக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் சொல்வதற்கு கூட இங்க மதங்களில் இடம் இருக்கிறது. ஆனால் ஹிந்து மதத்துல என்ன பெரிய சிக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சை எழுந்ததற்கு பிறகும், எப்படி ஐயப்பனை பற்றி இப்படிப்பட்ட ஒரு பாடல் வந்ததற்கு பிறகும் இது என்னவாகவே பார்க்கப்படுதுன்னா, ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு செக்மெண்ட்டுக்கான ஒரு இஷ்யூ. ஐயப்ப பக்தர்கள் போயிட்டு அங்கங்க மனு கொடுக்குறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்படின்னா ஐயப்ப பக்தர்களுக்கு மட்டும்தான் ஐயப்பன் சொந்தமா? இல்ல ஐயப்ப பக்தர்கள் மட்டும்தான் இந்த இஷ்யூவை ஹேண்டில் பண்ணணும்னு இந்த பொது சமூகம் நினைக்குதா? அல்லது ஹிந்துக்கள் மத்தியில் சுரணை என்பதை இழந்து விட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வருது. சில வருடங்களுக்கு முன்பாக கருப்பர் கூட்டம் இஷ்யூ உனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. கந்த சஷ்டி கவசம்.
கருப்பர் கூட்டத்தில் கந்த சஷ்டி கவசம்ங்கிறது அது வந்து ஒரு முருகனை வழிபடுவதற்கான ஒரு ஒரு முருகனோடு உரையாடுவதற்கான, முருகன் கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை வைக்கிறதுக்கான ஒரு வழிபாட்டு முறை. அதை எடுத்து ஒருத்தன் டீகோட் பண்றேங்கிற பேர்ல இப்படியெல்லாம் அதில் எழுதியிருக்குது, ஆபாசமாக எழுதியிருக்குதுன்னு வந்து அந்த வீடியோ அதற்கு பிறகு மிகப்பெரிய சர்ச்சையாகி அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளியாக அந்த நபர் கைது செய்யப்பட்டார். அந்த சேனல் முடக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு அந்த நபரும் விடுதலையானார். விடுதலையாகி அவர் இப்போ சோஷியல் மீடியாவில் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்காரு. அந்த சேனலில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே அந்த சேனலை டைல்யூட் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ வேறொரு பேரில் ஒரு சேனலை தொடங்கி அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதே டீம் அப்படியே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் குறைந்தபட்சமாக கைதாவது செய்தார்கள். இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. இசைவாணி பேசியது சரியா தவறா? நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை, இப்படியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஒரு மாற்று மத கடவுளை பற்றி வேறு யாரோ ஒருவர் பேசியிருந்தால் என்ன செய்திருப்பீங்க? கனல் கண்ணன் என்ன பேசினாரு? கனல் கண்ணனை தூக்கி உள்ளார வச்சீங்க. கஸ்தூரி என்ன பேசினாங்க? கஸ்தூரியை தூக்கி உள்ளார வச்சீங்க. எத்தனை எத்தனை வலதுசாரி தேசியவாத சிந்தனை கொண்ட கருத்து சொன்னவங்களை, பேச்சாளர்களை, செயற்பாட்டாளர்களை முடக்குனீங்க. ஆனா இங்கு இந்த பாடல் சரியா தவறா, அந்த பாடல்ல முதல் ரெண்டு வரியில என்ன இருக்குது, அதற்கு பிறகு பெண்ணியம் பத்தி தானே பேசுறாங்க, அது எப்படிப்பட்ட பாடல் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலுக்கு பொழிப்புரை எழுதிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. எனக்கு உண்மையாவே சொல்லணும்னா இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு சொல்றேன். எனக்கு வந்து இந்த மாநிலம் எப்படியான ஒரு அரசியலை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அல்லது இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனசுக்குள்ளார என்ன மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன் ஏற்படுத்துறாங்க. அதாவது என்னன்னா, நம்ம செக்குலரா காட்டிக்கலைன்னா நம்மளை வந்து சங்கின்னு சொல்லிடுவாங்க, நம்மளை வந்து மதவாதின்னு சொல்லிடுவாங்க, இவன் வந்து ஒரு ஒரு டெரரிஸ்ட் மாதிரி நம்மளை பிக்சரைஸ் பண்ணிடுவாங்க. அதாவது தேசியவாதின்னு நான் என்னை காட்டிக்கிட்டா என்னை தீவிரவாதின்னு சொல்றதுக்கு இங்க ஒரு பெரிய கூட்டம் நிக்குது. என் மதம் எனக்கு பெருசு, உன் மதம் உனக்கு பெருசு. டேய், என் மதத்தை இப்படி பாடாதீங்கன்னு சொன்னா நீ என்ன மதவெறி பிடிச்சி அலையிறங்கிறான். இதற்குள்ளார இன்னொரு விஷயமும் சொல்றேன், மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் இங்க உள்ளார அப்படியே நின்று தூரத்துல நின்று வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறாங்க, இதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு. பாரு, இவனுங்க இப்படி இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவர்களுடைய மனதில் ஓடுவதை அப்பட்டமாக என்னால் பார்க்க முடிகிறது. பிரச்சனை நடக்கிறது ஐயப்பனை பத்தி. ஐயப்பனை பத்தி அவர் பாடின பாட்டு, இசைவாணி பாடின பாட்டு எப்பேற்பட்ட ஒரு அயோக்கியத்தனம் அப்படிங்கிறத நிரூபிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம். இப்போ பதில் சொல்ல வரவன் என்ன சொல்றான், ஐயப்பனுடைய பிறப்பை பற்றி ஒரு கதை இருக்குது, ஐயப்பன் வந்து ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தார் அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க, அதுல அசிங்கம் இல்லையான்னு கேட்குறான். ஸோ அதனுடைய வரலாறு என்ன, அதன் மூலமாக சொல்லப்படக்கூடிய தத்துவம் என்ன, இங்கு அதாவது மகாவிஷ்ணுவே வந்து பெண் அவதாரம் எடுத்து மோகினி அவதாரம் எடுத்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவி வழி கதைன்னு நீ சொல்லு, இல்லை அதுதான் வரலாறுன்னு சொல்லு, இல்லை அதுதான் புராணம்னு சொல்லு, அது என்னவா வேணுமானாலும் வச்சுக்கோ. அந்த பேர் என்னங்கிறது இங்க முக்கியம் இல்லை. அது சொல்ல வந்த தத்துவம் என்னன்னா, ஒரு ஆண் பெண்ணாக மாறுகிறார். ஸோ இன்னைக்கு நம்ம அதை தானுங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு டிரான்ஸ்ஜெண்டருங்கிறோம், மூன்றாம் பாலினம், மாற்று பாலினம்ங்கிறோம். அர்த்த நாரீஸ்வரர்னா என்ன? சிவனும் சக்தியும். சங்கரன் கோவில்ல இருக்காரு, போயிட்டு பாருங்க. சிவனும் பெருமாளும் இருக்கிறாங்க, சிவனும் விஷ்ணுவும் இருக்கிறாங்க ஒரே அவதாரத்துல. ஒரு உருவத்துக்குள்ளார, ஒரு ஆணுக்குள்ளார ஒரு பெண் தன்மை இருக்குது அப்படிங்கிறத அப்பவே சொல்லியிருக்காங்க, இறைவனாகவே சொல்லியிருக்காங்க, கடவுளாகவே சொல்லியிருக்காங்க. உன்னில் சரிபாதி உன்னுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு தத்துவம், இது ஒரு குறியீடு. ஓகே, அப்படின்னா ஆணுக்கு இருக்கிற மாதிரி பாதி உடல், பெண்ணுக்கு இருக்கிற மாதிரி பாதி உடல்ங்கிறது அது ஒரு வடிவம். அதை நீ அப்படியே டைசெக்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் குறைந்தபட்சமான அறிவு, பகுத்தறிவு, பகுத்தறிவுன்னு மேடைக்கு மேடை பேசுறீங்களா, இதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. பகுத்தறிவுங்கிறது என்னன்னா, பெரியார் புக்ஸை மட்டும் படிச்சுட்டு பெரியார் திடலில் போயிட்டு ஓசியில பிரியாணி சோறு சாப்பிட்றது கிடையாது. உண்மையான பகுத்தறிவு என்னன்னா பகுத்து அறிவது. ஓகே, பகுத்தறியணும். ஸோ அப்போ அதனுடைய குறியீடு என்ன? ஒரு ஆண் தெய்வம், ஓகே, அவருடைய வடிவத்திலிருந்து அவர் மாறி ஒரு பெண்ணாக மாறி அந்த தெய்வ குழந்தை ஈன்றெடுத்ததா ஒரு வரலாறு. சரி, இந்த வரலாறு நீங்க வச்சுக்கோங்க. இல்லை இன்னொரு வரலாறு, இல்லை அவர் வந்து சாஸ்தா, அவர் வந்து அந்த காட்டுக்கே காவலாக இருந்தவர், ஒரு மன்னர், அவர் வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு மாதிரி, அது வந்து ஒரு பழங்குடி மக்களுடைய வழிபாடு, நீ என்ன வேணாலும் சொல்லு. சி, தியரிஸ் can be என்ன சொல்றது, மாறிக்கிட்டே இருக்கலாம்.
மாறிக்கிட்டே இருக்கு.
உனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம். ஆனா எல்லா கருத்தும் போய் ஒரு இடத்துல முடியுது இல்லை. அந்த முடியிற இடம் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது நமக்கு புரிபடாத ஒரு சக்தியாக தான் இருக்கும். இப்போ குலதெய்வம்ங்கிறோம், குலதெய்வம்னா என்ன, குலம்னா என்ன? இப்போ என்னுடைய குலம், என்னுடைய குலம்ங்கிறது நான், எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட தாத்தா, அதாவது எங்கள் அப்பாவுடைய அப்பா, எனக்கு தாத்தா, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா, பாட்டேன் பூட்டேன்னு. ஸோ இப்படியான அந்த குலம், அந்த குலம் எங்கு தோன்றியதோ அந்த குலம் தோன்றிய இடத்தினோடு தொடர்புடைய அந்த ஒரு ஆல்மா மேட்டர்னு சொல்றோம் இல்லையா? நம்ம கல்லூரி படித்த கல்லூரி, நம்மளுடைய ஸ்கூல், எங்கிருந்து நம்மளுடைய அந்த ஒரு ஒரு தொடர்பு, அந்த ஒரு உயிர் சங்கிலியோட அந்த வேரை தேடி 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 போறோம். போனா அதோடைய அந்த உயிர் முடிச்சு ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதுதான் குலதெய்வம். குலதெய்வம் கோயிலுங்கிறது ஏன் குலதெய்வத்தை கும்பிடு குலதெய்வத்தை கும்பிடுன்னு இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்கல்ல, அதனுடைய அர்த்தம் என்ன? ஏன்னா நீ அங்க இருந்தாண்டா வந்த, that is a root. அங்குதான் நீ விதைக்கப்பட்டாய், அந்த விதை விருட்சமாகினது, அந்த விருட்சத்திலிருந்து ஒரு விழுதாக நீ நிற்கிற. அந்த விருட்சம் பல விழுதுகளை அங்கொன்றும் இங்கொன்றும் இங்கொன்றுமா பரப்பி நிற்குது, அதுல நீ ஒரு விழுது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் குலதெய்வம்ங்கிறது. ஸோ இப்படி எல்லாத்துக்குமே இங்க ஒரு காரணம் இருக்கு. காரணமே இல்லாம நம்ம எதுவுமே சொல்லலை. நம்மளுடைய மதத்துல எதற்குமே காரணம் இல்லாமல் கிடையாது. ஏன் கார்த்திகை மாசம் மாலை போடுறோம்? காரணம் இருக்கு. ஏன் புரட்டாசி மாசம் அசைவம் சாப்பிடக்கூடாது? காரணம் இருக்கு. மார்கழி மாதம் பொதுவாக ஒரு சில சமூகங்களில் தவிர மற்ற சமூகங்களில் பெரிய முகூர்த்தங்கள் வைக்க மாட்டாங்க, திருமணங்கள் வைக்க மாட்டாங்க. ஏன்னா கார்த்திகை மார்கழி இந்த 2 மாதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய மழை இருக்கும், அன்பிரடிக்டபிளாக இருக்கும் வெதர் கண்டிஷன்ஸ்.
ம்.
ஸோ அந்த காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு திருமண நிகழ்வுக்கு ஒன்று கூடுவது என்பது இயல்பாக சாத்தியமில்லாத ஒன்றாக இருந்தது. மார்கழி மாசத்துல, அதாவது ஆல்மோஸ்ட் டிசம்பர் எண்டு, அதானே நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கோம், டிசம்பர் வந்துருச்சு, என்ன இந்த வருஷம் ஒளிச்சு வச்சுட்டு இருக்குதுன்னு தெரியலன்னு. இதை உணர்ந்து தான் அப்பவே வச்சுட்டோம். மார்கழியில் என்ன பண்ணலாம், காலையில் எழுந்து மார்கழியில் பார்த்தீங்கன்னா பஜனை பாடுவாங்க.
ஆமா.
ஓகே, காலையில் அங்கே வந்து பார்த்தோன்னா உனக்கு குளிர்காலம் அது. இன்னும் சொல்ல போனால் அந்த குளிரில் பார்த்தோன்னா நீ போயிட்டு you can get a very what say, ஒரு அவ்வளோ ஒரு சுத்தமான ஒரு காற்று. அதோடு மட்டுமல்லாமல் அந்த அதிகாலை சூரிய ஒளி உன் மேலே படக்கூடிய ஒரு சூழல்ல நீ காலையிலே எழுந்து வீட்டு வாசல்ல கோலம் போட்டு அதில் வந்து பூசணி பூ வச்சு இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சயின்ஸ் அவன் டெவலப் பண்ணியிருக்கான். ஓகே, புரட்டாசி மாசத்துல அந்த சீசனல் சேஞ்ச், அதாவது வெப்பம் முடிந்து இந்த மழைக்காலம் தொடங்குவதற்கான அந்த காலகட்டத்தில் there will be a transition. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சுட்டே இருந்து ஒரு நாள் மழை பெஞ்சதுன்னா பல பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜலதோஷம் பிடிச்சிரும்.
ஆமா.
ஸோ மனிதனுக்கே அப்படி பிடிக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் இதற்கும் அப்படியான நோய் தொற்று ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் அந்த காலத்தில் இருந்தது, கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது. ஸோ அந்த climatic change can cause serious viral infections even in the poultry farms. ஆடுகள், மாடுகள், கோழிகள் அனைத்துக்கும் சீக்கு வரக்கூடிய மாதம் எதுவாக இருக்கும்னா அந்த புரட்டாசி மாதமா இருக்கும். கூடுமான வரை நீ போய் செக் பண்ணி வேணா பாரு. இப்படி எல்லாத்துக்குமே காரணம் வச்சிருக்கான். அதனால தான் புரட்டாசியில திங்காதேங்கிறான். ஏன்னா அந்த காலத்துல இப்போ நம்ம இந்த பேர்ட் ஃப்ளூலாம் சொல்றோம்ல, பறவை காய்ச்சல், இதெல்லாம் வரக்கூடிய மாதத்தை நீ எடுத்து பார்த்தீங்கன்னா அது புரட்டாசிக்கு முன்பாகவோ புரட்டாசியை ஒத்தோ அல்லது புரட்டாசிக்கு அடுத்தோ இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல தான் வரும். கடும் வெயில் காலத்துல இப்படியான நோய் தொற்றுகள் மிக குறைவாக இருக்கும். ஸோ இப்படி எல்லாத்துக்கும் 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 ஒரு காரணங்களை வச்சிருக்கான். அப்படித்தான் இந்த ஐயப்பன் கோவிலுக்கு ஏன் பெண்கள் செல்லக்கூடாது, இதற்கான காரணத்தை உலகமே சொல்லிட்டாங்க. திரும்பவும் நான் சொல்றேன், அப்போது சபரிமலைக்கு செல்வது என்பது இப்போது இருப்பது போல வசதியான பயணமாக இல்லை. காட்டு வழியில் பல வன விலங்குகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, காட்டுக்குள்ளார அமைஞ்சிருந்த கோவில். இன்னைக்கு மாதிரி கிடையாது. இன்னைக்கு கான்கிரீட் ரோடு இருக்கு, டோலியில் வச்சு தூக்கிட்டு போறாங்க. ஸோ இப்படி எல்லா வசதிகளும் வந்துருச்சு. அன்னைக்கு அப்படி இல்லை. அப்படி இல்லாத ஒரு சூழல்ல பெண்கள் அங்கு செல்லும் பொழுது அவங்களுக்கு முதல்ல அசௌகரியங்கள் ஏற்படும், ஒன்று. இரண்டாவது, அங்கு வரக்கூடிய அந்த வன விலங்குகள், இவர்கள் ஒருவேளை ஒரு மாதவிடாய் காலங்கள் இந்த மாதிரியான காலங்களில் வரும்பொழுது அந்த மிருகங்கள் இந்த ஸ்மெல், ஓகே, இந்த ஃப்ராக்ரன்ஸ்ல அந்த மாதிரியான மிருகங்களை தானாவே அது வந்து சுண்டி இழுப்பதற்கான ஒரு சாத்தியங்கள் இருக்குது. ஸோ அப்போ இதை தவிர்க்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு காரணத்தை சொல்லி தான் மெனோபாஸை பேஸ் பண்ணி அதை வச்சாங்க. வயதாக சொன்னது என்ன காரணம்னா, இன்னைக்கு அதாவது வயதுக்கு வரக்கூடிய அந்த பூ பெய்தக்கூடிய நிகழ்வுங்கிறது எத்தனை வயசுல நடக்குதுங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஃபுட் ஹேபிட்ஸ் மாறிடுச்சு, இங்க இருக்கக்கூடிய சோஷியோ எக்கனாமிக்கல் காரணங்கள் இருக்குது, அது போக இங்க இருக்கக்கூடிய கிளைமேட்டிக் சேஞ்சஸ் இருக்கு, அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களுடைய தன்மை அவங்கள மாத்துது. ஸோ மெனோபாஸ் ஒருத்தங்களுக்கு நிற்பதற்கு, அதாவது அவங்களுடைய அந்த பீரியட்ஸ் அப்படிங்கிற அந்த சைக்கிள், ஓகே, மாதவிடாய்ங்கிற ஒரு சைக்கிள் நிறைவடைவதற்கும் வயது வேரியேஷன் இருக்கு. ஸோ அப்போ அங்கே ஒரு ஃபிக்சேஷன் பண்றாங்க. என்னன்னா 10 வயசுக்கு முன்னாடி வரணும், 10லேருந்து 50 வயது வரை கிடையாது அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க. இது ஒருத்தவங்களுக்கு வேரி ஆகும். சில குழந்தைங்க எனக்கு 8 வயசுக்கே வயசுக்கு வந்துருது, சில பேருக்கு மெனோபாஸ்ங்கிறது 52 53 வயசு கூட வரைக்கும் போகுது.
ஆமா.
ஸோ அப்போ இது ஒரு ஃபிக்சேஷனாக வச்சிருந்தது. அதை சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்காடி சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துருச்சு. கோர்ட் தீர்ப்பை நான் வணங்கி ஏத்துக்கிறேன். ஆனால் இதே கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் சபரிமலைக்கு பெண்களை அனுமதிக்காமல் தடுக்கிறீர்களே, பெண் உரிமையை நீங்கள் பறிக்கிறீர்களேன்னு பேசக்கூடிய அத்தனை பேரும் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அயோத்தி தீர்ப்பு அப்படியே ஏத்துப்பானா? பதிலுக்கு நம்மளை பார்த்து கேட்கிறான், சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை நீங்க வந்து அயோத்தியில மட்டும் ஏத்துக்கிறீங்க, நீங்க வந்து ஏன் சபரிமலைக்கு ஏத்துக்க மாட்டீங்களா? நான் அதே தான் உன்ட்ட திரும்ப கேட்கிறேன். சுப்ரீம் கோர்ட் தானே தீர்ப்பு கொடுத்துச்சு, நீங்க இன்னைக்கு வரைக்கும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? மேடைக்கு மேடை பாபர் மசூதியை இடித்து விட்டார்கள், உடைத்து விட்டார்கள், அங்கு ராமர் கோயிலை கட்டிவிட்டார்கள் பேசுறீங்களா இல்லையா? அப்போ உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அதே தான் நான் கேட்கிறேன். அப்போ நீ அதை ஏத்துக்க மாட்ட, ஆனா நான் மட்டும் இதை ஏத்துக்கணும். நீ அதை ஏத்துக்க, நான் இதை ஏத்துக்கிறேன். நீ சொல்லு, இனிமே நாங்க வந்து பாபர் மசூதி இடிப்பை பத்தி பேச மாட்டோம், பாபர் மசூதி இடிப்பு என்பதை நாங்கள் முற்று முழுதாக கடந்து வந்து விட்டோம், இனிமேல் அதை வைத்து நாங்கள் அரசியல் செய்ய மாட்டோம், நாங்கள் முழுவதுமாக அதை பற்றி பேசுவதை நிறுத்தி விடுகிறோம், ஏன்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருச்சு அப்படின்னு நீ சொல்லு. நான் சொல்றேன், வா சபரிமலைக்கு வரதை பத்தி சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை நீ இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணு. ஸோ உனக்கு தேவையான தீர்ப்புகளை நீ கோட் பண்ணும்பொழுது எனக்கு தேவையான தீர்ப்புகளை தான் நான் கோட் பண்ணுவேன். இந்த இஷ்யூல இந்த நிமிடம் வரை ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்படலை, ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்படலை.
இசைவாணிக்கு ஆதரவாக தான் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ நடராஜ், அது எல்லாத்தையும் தாண்டி இங்க எத்தனை எத்தனை கட்சிகள்ல இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சிகள், இன்னும் சொல்ல போனா ஒருபடி மேலே போயிட்டு சொல்றேன், இந்து சமய அறநிலையத்துறை சேகர் பாபு அவர்கள் மிக தீவிரமான ஐயப்ப பக்தர், கரெக்டா?
கண்டிப்பா.
இருமுடி கட்டி போயிட்டு ஐயப்பன் முன்னாடி அவர் நின்று அப்படியே கண் கலங்கி அவர் வேண்டும் பொழுது அவர் வாழ்க்கையில் செய்த எல்லா பாவங்களையும் ஐயப்பா என்ன அதுல இருந்தெல்லாம் விடுவிச்சு எனக்கு ஒரு நல்ல ஒரு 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 வாழ்க்கையை கூட ஐயப்பா, எனக்கு ஒரு மன நிம்மதியை கூட அவர் வேண்டது அப்படியே அதுக்கு நான் டிரான்ஸ்லேஷன் பண்றேன். அவருக்கு வேற எதுவுமே இல்லை, அவர் அங்கே வேண்டுவதெல்லாம் மன நிம்மதி தான். அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்காரு. பர்சனல் லைஃப்ல தெரியும், அவருடைய மகள் சார்பாக நடந்த அந்த திருமணம் அது தொடர்பாக எழுந்த சர்ச்சையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ திமுக அரசுல ஒரு ஒரு ப்ரெஷரைஸ்டு ஒரு சுச்சுவேஷன்ல அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏல வரக்கூடிய ப்ரெஷர்ஸ் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையில் வரக்கூடிய ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணணும்.
ம். அரண்
இவ்வளோ ப்ரெஷர்ல இருக்கிறவர் போய் நின்று மனமுருகி வேண்டாரு. அப்படிப்பட்ட சேகர் பாபு மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும், இந்த பாட்டை ஒரு ஐயப்ப பக்தரா அவர் ரசிக்கிறாரா, ஏத்துக்கிறாரா? இப்படி ஒரு பாட்டு பாடுவதை ஒரு ஐயப்ப பக்தனுடைய மனம் ஏற்குமா? மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும். அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த மாலையை கை வச்சு அவர் சத்தியம் பண்ணி சொல்லணும். அவர் சொல்லட்டும், இது சரிதான், ஆம், இது சுயமரியாதை, இதுதான் பகுத்தறிவு, இப்படித்தான் பாட வேண்டும், இதை நான் வரவேற்கிறேன் அவர் சொல்லட்டும். அவர் சொல்லட்டும். நான் அதுக்கு பிறகு இதை பத்தி பேசவே விருப்பப்படல. ஏன்னா நீ எந்த கட்சியில இருந்தீனாலும், நீ எந்த சித்தாந்தத்தில் வளர்ந்திருந்தாலும் மாலையை போட்டுட்டீங்கன்னா உனக்கு ஒரே ஜாதி ஒரே கட்சி தான். உன் கட்சிக்கு தலைவன் ஐயப்பன், உன்னுடைய மதம் சாமி, அவ்வளவுதான். யாரை பார்த்தாலும் சாமி தானே. குழந்தை 5 வயசு குழந்தைய பார்த்தாலும் என்ன சாமி, 60 வயசு ஒரு குருசாமியை பார்த்தாலும் சாமி.
அப்படின்னு தான் கூப்பிடுவோம்.
ஏன்னா அந்த தத்துவமே அதான் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, இந்த ப்ராசஸ்ல நீ கடவுளா உருமாறுற, நீ டிரான்ஸ்ஃபார்ம் ஆற.
தத்துவமசி.
எக்ஸாக்ட்லி தத்துவமசி அதான்.
அங்கு சொல்லக்கூடிய ஒரே கோஷம், நான் எவ்வளோ கோயிலுக்கு போயிருக்கேன், நீ ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மட்டும் உனக்கு என்ன ஒரு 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 மோடு இருக்கும்னா, நீ இந்த மலை ஏறுறல்ல அது வரைக்கும் உனக்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கும். ஏற முடியாது, திணறுவோம், உட்காருவோம், போகிற வழி முழுக்க ஜூஸாக குடிச்சிட்டு போவோம். அங்கே வேற ஏதாவது ஒரு சாமி ஒருத்தர் முடியாமல் உட்காந்துருப்பாங்க, அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், குளுக்கோஸ் கொட்டிக்கிட்டே போவாங்க சில பேர், வாங்கி அப்படியே சாப்பிட்டு என்னமோ பண்ணி மேலே போயிடுவோம். நீ அந்த 18 படி ஏறி நீ ஐயப்பனை பார்த்துட்டு நீ வெளியில் வர வரைக்கும் உனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அது வந்து ஒரு what is like magic. அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களால தான் அதை வந்து சொல்ல முடியும். நான் மிஸ் பண்ணுறேன், நான் தான் சொல்கிறேன், வெளிப்படையாக சொல்கிறேன். எனக்கு 2 வருடமாக எனக்கு போகணும்னு அவ்வளோ தாட் ப்ராசஸ், போக முடியாத சூழல். வீட்டில் தொடர்ந்து என்னுடைய அப்பாவுடைய சகோதரர்கள் 2 பேர் அடுத்தடுத்த வருடங்களில் அவங்களுடைய மரணத்தின் காரணமாக இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு போகலான்னு நினச்சேன், அடுத்த வருஷம் இன்னொருத்தர் தவறிட்டார். ஸோ எமோஷ்னலாக எனக்கே இது எப்படி என்ன பண்ணுதுன்னா, என்னடா இது எவ்வளோ தாண்டா எங்களை போட்டு அடிப்பீங்க அப்படிங்கிற ஒரு மோடு இருக்குல்ல, அப்படி ஒரு மோடுக்கு பிடிச்சி தள்ளுது இதெல்லாம். சரி, இதை நீ ஜஸ்டிஃபை பண்ணி வேற பேசுற அப்படிங்கிற போது எனக்கு அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியல. இந்த ப்ரெஷரில் நான் இருந்திருக்கேன். அதாவது என்னன்னா, நாம நம்மளுடைய மதத்துக்காக குரல் கொடுத்தா நம்மளை சங்கின்னு சொல்லிடுவாங்களோ, நாம நம்மளுடைய உரிமைகள் பத்தி பேசிட்டா நீங்கெல்லாம் எப்படி பேசலாம், நீங்கெல்லாம் பெரும்பான்மைன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பல நாட்கள் எனக்கு தோணியிருக்கு.
ம்.
இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க இந்த அரசு மௌனம் காப்பது என்பது மிக மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஓகே, இங்கு சரியான ஒரு எதிர்க்கட்சியாக இந்த நேரத்தில் யாருமே ஆக்ட் பண்ணல. நான் வெளிப்படையாக சொல்றேன், பாஜக, அதிமுக, மற்ற எந்த கட்சிகள் வேணாலும் லிஸ்ட் போட்டுக்கோ, ஒருத்தருக்கும் இந்த நேரத்தில் எப்படி அரசியல் செய்ய வேண்டும் என்பதில் துளியும் ஒரு தெளிவில்லாத தன்மையில இருந்தாங்க. நான் அது ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். எனக்கு இந்த நேரத்தில் annamalai இங்கே இல்லையேங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக இருந்துச்சு. ஏன் இருந்துச்சுன்னா, பேசிக்கலி அவர் வந்து ஒரு சபரிமலை செல்லக்கூடிய ஒரு ஐயப்ப பக்தர். வருஷம் வருஷம் இப்போ அவர் போயிட்டு இருக்கிறார். இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன், இல்லை இதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தாரான்னு தெரியல. அவர் இங்கே இருந்திருந்தால் நிச்சயமாக இந்நேரம் ஒரு போராட்டம் நடந்திருக்கும். ஸோ ஒரு ஸ்பேஸ், எவ்வளோ பெரிய ஒரு ஸ்பேஸ் இது. ஸோ இது அரசியலாக்கணும்னு சொல்றீங்களா, போராட்டம் நடத்தணும்னு சொல்றீங்களா, rajavel வந்து போராட்டத்தை கிளப்பி விடுறாரா அப்படின்னு 4 பேர் கிளம்பி வருவான். நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன், என் உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு நானே பேசினேன் நம்மளுடைய லாயர்கிட்ட. வேற யாருமே நடத்தலைன்னா பிரதர் ராமசாமி மெய்யப்பன் கிட்ட நான் சொன்னேன், பிரதர் நம்ம பெர்மிஷன் வாங்குவோம், ஏன் நம்ம என்ன pesu tamizha pesu ஈவெண்ட் தான் நடத்தணும்னு ஏதாவது எழுதி கொடுத்துருக்கோமா என்ன? ஏன் ஒரு போராட்டம் நாங்கள் நடத்தக்கூடாதா என்ன? நான் ஒரு காமன் மேனா, நான் ஒரு சபரிமலைக்கு போனவனா, ஐயப்பன் மேல பக்தி உள்ளவனா, என் குலதெய்வமாக நான் ஐயப்பனை மதிக்கக்கூடியவனா நான் சொல்றேன், நான் போராட்டம் நடத்துறதுக்கு நான் பெர்மிஷன் கேட்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சு, பாஜகவின் சார்பாக ஒரு போராட்டம் முன்னெடுக்க போறாங்க அப்படின்னு. இங்க இருக்கக்கூடிய ஐயப்ப பக்த சேவா சங்கம்னு இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் முன்னெடுக்க போறாங்க அப்படின்னு. யாருமே இது வரைக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி அதை நகர்த்தலை. யாருமே நடத்தலைன்னா வரும் வாரத்தில் பேசு தமிழா பேசுவின் சார்பாக நுங்கம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டம்ல போராட்டம் நடத்துறதுக்கான பெர்மிஷன் லெட்டரை நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டுட்டு போய் நம்ம லாயர்ஸ் கொடுப்பாங்க. பெர்மிஷன் கொடுக்கலைன்னா கோர்ட்டு படிக்க மூவ் பண்ணுவோம். மூவ் பண்ணி இந்த பிரச்சனை தொடர்பாக முதல் ஆன் கிரவுண்டில், ஆன்லைனில் பேசுறது இல்லை, ஆன்லைனில் வீடியோ போடுறது இல்லை, கத்துறது கதறது இல்லை, ஆன் கிரவுண்டில் போய் நின்று இந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய முதல் முயற்சியை pesu tamizha pesu முன்னெடுக்கும். அதை நான் இந்த வீடியோவின் வழியாக சொல்கிறேன். முந்திக்கிறவங்க முந்திக்கோங்க, இல்லைன்னா நாங்கள் அதை பண்ணுவோம். அதுக்கான வேலைகளை நாங்கள் செஞ்சு வச்சுட்டு வெயிட் பண்ணுறோம். திரு annamalai அவர்கள் வரட்டுங்கிறதுனால அதை கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கேன். இல்லைன்னா நான் அதுக்கான அப்ரூவலுக்கு பெர்மிஷனுக்கு லெட்டர் கொண்டு போய் கொடுத்துருப்பேன். அவர் இருந்திருந்தா இந்நேரம் இங்கே வேற மாதிரி இருந்திருக்கும். அவர் இல்லையே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இதை விட நீங்கள் உங்களுடைய அரசியலை சொல்வதற்கு எப்போதுதான் ஒரு காலம் கிடைக்கும். அதிமுக அதை பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறேன்? ஏன்னா இன்னைக்கு அவங்க இஸ்லாமிய வாக்குகளுக்காக கையில தட்டேந்திட்டு இருக்காங்க. கரெக்டா? லிட்ரலி தட்டேந்தி நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பொன் விழா கண்ட கட்சிங்கிறாங்க. 100 ஆண்டுகள் எம்ஜிஆர் ராமச்சந்திரனுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ஜானகி ராமச்சந்திரனுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தோன்னா இன்னைக்கு எஸ்டிபிஐக்கும் முஸ்லீம் லீக் கட்சிகளையும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாத இயக்கங்களை எல்லாம் ஆதரித்து நின்று அமரன் படம் நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு கூட தைரியம் இல்லாத ஒரு இடத்துல இன்னைக்கு யார் நிற்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமி நின்றுட்டு இருக்கிறாரு.
அதிமுக.
ஜெயலலிதா மட்டும் இருந்திருந்தா இந்நேரம்லாம் அந்த படத்தில் நடித்த சிவகார்த்திகேயனையும் அந்த படத்துடைய டைரக்டரையும் கூப்பிட்டு பாராட்டியிருப்பாங்க. கூப்பிட்டு உண்மையாவே பாராட்டியிருப்பாங்க. நான் வேணா பெட் பண்றேன், அதான் ஜெயலலிதா. அதனாலதான் அவங்களை இன்னைக்கும் நீ அவங்க மேல 1000 விமர்சனங்கள் வை, அந்த அம்மா 2 விஷயத்தை விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஒன்று தேசம், இன்னொன்று பக்தி. இது ரெண்டுத்தையும் அந்த அம்மா எங்கேயுமே மறைக்க மாட்டாங்க. தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள்னு பொதுவாக அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. சசிகலா தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்கள அப்படியே கொண்டு போய், அப்படி இல்லை, பை பர்த் ஜெயலலிதா அதான். ஸோ தப்பு இல்லை, புரட்சி தலைவினா புரட்சி தலைவி தான். நீ அவங்கள A1 சொல்றியா சொல்லிட்டு போ. அந்த A1 பண்ண பல ரிஃபர்மேஷன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை முன்னோக்கி தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சிங்கத்தை வெறும் அரசியல்னாலே ஆண்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு வேட்டைக்காடு மாதிரி இருந்த இடத்துல ஒரு தனி ஒரு பெண் சிங்கமா நின்று அவங்களுடைய அந்த கர்ஜனை இருக்குல்ல, அது இன்று வரை என்று வரை இன்னும் 100 வருஷம் ஆனாலும் அவங்க மட்டும்தான் அந்த இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு அப்புறம் 1000 ஃபீமேல் பொலிட்டிஷியன்ஸ் வரலாம், பட் ஜெயலலிதா மாதிரி இன்னொரு ஜெயலலிதா வரவே முடியாது. That is the speciality. அதான் அதை வந்து நம்ம மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. அது அவங்களுக்கு பிடிக்காதவங்க கூட ஒத்துப்பாங்க. கருணாநிதியே பல இடங்களில் சொன்னது தானே அது. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு எதிரியோட அரசியல் பண்றதுக்கு நான் விரும்பினேன்னாரு. ஸோ இந்த நேரத்தில் பாஜக மட்டும்தான் இந்த பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்கக்கூடிய ஒரு கட்சி பேசுவாங்கன்னு நான் நம்புறேன். annamalai வந்ததும் இது தொடர்பாக ஒரு நல்ல முடிவை எடுப்பார்னு நான் நம்புறேன். Let's wait for the best. Pesu Tamizha பேசுவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.